அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது அவரைக்காயை பயன்படுத்தி ஒரு சத்தான பொரியல் எளிய முறையில் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான். இதுக்கு நான் இந்த மாதிரி பட்டை அவரை எடுத்துட்ருக்கேன். இது நுனியில் இருக்கிற காம்புகளையும் சைடில் இருக்கிற நாரையும் நீக்கிட்டு பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கிறோம். இந்த பட்டை அவரையில் செய்கிற பொரியல் வந்து நல்ல சுவையாக இருக்கும். இன்னொரு வகையான அவரை இருக்குது, இதுக்கு பேர் ஆட்டாங்கொம்பு அவரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து இளம் பிஞ்சாக இருந்ததுன்னா இதில் பொரியல் செஞ்சால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் முத்திடுச்சுனாலும் பொரியல் செஞ்சால் அவ்வளவு சுவையாக இருக்காது. அதில் சாம்பார் வச்சா நல்ல மணமாக இருக்கும். இந்த மாதிரி பொரியாக அரிஞ்ச அவரைக்காயை எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு ஒரு வாணலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கிறோம். இதில் வந்து நான் காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். எங்கள் வீட்டில் யாருக்கும் அதிகம் காரம் தேவைப்படாது. உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகாயோட 2 வரமிளகாயும் நீங்கள் சேர்த்து தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் மிளகாயை சேர்த்து வதக்கிட்டு அதில் வந்து நம்ம இப்போது அரிஞ்சு வச்சுருக்கிற பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற அவரைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விடணும். கொஞ்சம் லேசாக வதங்கினதும் அது சிம்மில் வச்சுட்டு இதில் தேவையான அளவுக்கு மஞ்சப்பொடி, தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்க்குறோம். காரத்துக்கு எந்த காரப்பொடியும் இதில் நான் சேர்க்கல. கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வேக வச்சுக்கணும்.
பொதுவாக இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை வந்து நம்மளோட உணவில் சேர்க்குறது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வாரத்தில் 2-3 நாள் இந்த அவரைக்காயை வந்து உணவில் சேர்க்கும்போது மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுன்னா அது தீரும். டயட்டில் இருக்கிறவங்க, குறிப்பாக வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த அவரைக்காயை சேர்த்துக்கிறதா இது வந்து கொழுப்பை கரைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்தும். அது மாதிரி இதில் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்கிறதால பற்கள், எலும்புகள் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த அவரைக்காயில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதால இதய நோய்கள் பாதிப்பு வர்றதை வந்து குறைக்கும். அதே மாதிரி அவரைக்காயில் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. அதனால் இது ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை வந்து சரியான அளவில் வச்சுருக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யுது. ஆஸ்துமா, பிராங்கைட்டிஸ், அது மாதிரி வறட்டு இருமல், இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் பொழுது இதுக்கு வந்து ஒரு நுரையீரலுக்கு நன்மை தரும்.
அப்பப்போ வெந்துருச்சான்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் நீர் தெளிச்சிக்கலாம். இதில் வந்து நான் குக்கரில் தான் பருப்பு வேக வச்சேன். அதனால் லேசாக மசிக்கிறதுக்கு முன்னே இலை இலையாக வெந்திருக்கிற பருப்பை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை மசிக்க வேண்டியதில்லை, பருப்பு வந்து இலை இலையாக இருக்கணும், அப்போ தான் சுவை நல்லாயிருக்கும். அதை வந்து இந்த வெந்த அவரைக்காயில் சேர்த்துட்டு தண்ணி வந்து நல்லா சுத்தமாக சுண்டி திக்காக வர்ற வரைக்கும் நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டுட்ருக்கணும். இதில் வந்து நம்ம இறுதியாக தான் தேங்காய் துருவலை சேர்க்கணும். அதாவது இறக்கக்கூடிய பதம் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை சேர்த்தாக்க அந்த பசுமை மாறாமல் தேங்காய் வந்து எண்ணெய் பிரியாமல் சுவை நல்லாயிருக்கும்.
கருவேப்பிலை தேங்காய் துருவல் இறுதியாக தூவி இறக்கும் பொழுது நமக்கு சுவையான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிடலாம். Please subscribe.